விழுப்புரம் மாவட்டம் ஆடல் நகரில் பாம்பு வீட்டினுள் நுழைந்து விட்டதாக தகவல் பெறப்பட்டு இடத்திற்கு விரைவாக சென்ற தீயணைப்பு வீரர்கள் பாம்பை தேடி பார்த்ததில் பாம்பு மழைநீர் வெளியேறும் பைப்பினில் இருப்பதை கண்ட வீரர்கள் அந்த பைப்பில் மேல் வழியாக ஐந்து வாளி தண்ணீரை ஊற்றியும் பாம்பு வெளியே வரவில்லை. எனவே வீரர்கள் அங்கு கிடைத்த இரும்பு கம்பியை முனையில் வளைத்து உள்ளிருந்த பாம்பினை லாவகமாக வெளியில் இழுத்து பாம்பை பிடிக்கும் கருவியின் மூலம் பாம்பை பிடிக்க முயன்றனர். பைப்புக்குள் இருந்து வெளிவந்த ஆறரை அடி நீளமுள்ள சாரை பாம்பு தப்பிக்க முயன்றபோது வீரர்கள் பத்திரமாக தடுத்து நிறுத்தி பாம்பு பிடிக்கும் கருவியின் மூலம் பிடிக்க முயன்றபோது பாம்பு அதன் கழிவுகளை வெளியேற்றியது. அதையும் பொருட்படுத்தாமல் வீரர்கள் மரக்கிளையில் சுற்றி கொண்டிருந்த அந்த பாம்பு தன்னை பிடிக்க விடாமல் இறுக்கிய நிலையில் உள்ள பாம்பை வீரர்கள் மெதுவாக தன் வசப்படுத்தி பாம்பை பத்திரமாக கருவியின் மூலம் பிடித்து பாம்பு பிடிக்கும் துணிப்பையில் அதை பத்திரமாக உள்நுழைத்து அதை பாதுகாப்பான முறையில் கட்டி பாம்பினை உயிருடன் வனப்பகுதியில் விடப்பட்டது.